ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, கைகள் கால்கள் உறுதியாக இருக்கணும், எல்லா உடலுமே உறுதியாக இருக்கணும். உடலினை உறுதி செய்வது தான் யோகாசனங்கள். அதில் அவங்க கேட்குறது அடிக்கடி கைகள் சோர்வடைஞ்சிருது, போய் தொடர்ந்து எழுத முடியல, இல்லை ஏதாவது ஒரு பொருளை தூக்க முடியல, கால்கள் சோர்வடைந்து விடுகின்றது. நம்முடைய யோக சாஸ்திரத்தின்படி கைகள் கால்கள் இதனுடைய உள்ளுறுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுகுடல் பெருங்குடல். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல், அது சக்தி பற்றி இயங்குச்சு அப்படின்னா கை கால்கள் நன்றாக இருக்கும். இப்போ சிறுகுடல் அப்படின்னா நம்ம கைகளுடைய வெ வெளிப்பகுதி, பெருங்குடல் கால்களினுடைய வெளிப்பகுதி. அப்போ குடல் இயக்கம் நன்றாக இருந்தால் கைகளுக்கும் கால்களுக்கும் சக்தி கிடைக்கும். அந்த கை கால்கள் சக்தி பற்றி இயங்குவதற்கு நமது சித்தர்கள் மாமுனி பதஞ்சலி மகரிஷி தனது யோக சூத்திரத்தில் மூன்றாவது படியான ஆசனம் அப்படிங்கிற நிலையில் ஒவ்வொரு பல வகையான ஆசனங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் நாம் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது விபரீத கண்டாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம், தூலாங்கூல் ஆசனம் அப்படின்னு ஒரு ஆசனமும் முதிரைகளும் பார்க்க போகிறோம். இது கை கால்கள் உள்ளுறுப்புகளுக்கும் சக்தியை கொடுக்கக்கூடியது. இந்த ஆசனங்கள் வயதானவர்கள் செய்ய முடியலை அப்படின்னா அதை தொடர்ந்து வரக்கூடிய முதிரைகளை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மாணவ செல்வங்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்யாதவர்கள், இளைஞர்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவங்க, அந்த பள்ளி பருவத்திலேயே இந்த ஆசனங்களை பண்ணிட்டீங்க அப்படின்னா வளர்ந்து வருகின்ற காலகட்டத்தில் கைகள் திடமாக இருக்கும், கால்கள் திடமாக இருக்கும். இந்த உடலை வைத்து உடலை உறுதி செய்து தான் நம்ம வாழ்க்கையை வளமாக்கிக்கிடணும். சமுதாயத்திற்கும் நம்ம ஏதாவது நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், மக்களுக்கு நமக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இயற்கையில் இருந்து நாம் அனைத்தையும் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். தாவரங்களிலிருந்து பிராணாற்றலை பெற்று பிராணக்காற்றை உள்வாங்குகிறோம். ஆனால் கரிமல வாயு தான் வெளியே விடுறோம். அந்த இயற்கை கொடுக்கக்கூடிய சூரிய ஒளியை உட்கொண்டு தான் அந்த உடல் இயக்கம் நன்றாக இயங்குகின்றது. சந்திர ஒளியினால் தான் உடல் இயக்கம் நன்றாக இருக்கின்றது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இந்த பஞ்சபூதம் தான் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. அப்போ இயற்கை நம்மை உயிர் வாழச் செய்கின்றது. நாம் இயற்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னா கை கால்கள் திடமாக இருக்கணும். அப்போ கை கால்கள் திடமாக இருந்தால்தான் நம்முடைய அன்றாட வா பணிகளையே நம்ம சிறப்பாக செய்ய முடியும். இன்றைக்கு பாருங்கள், படிக்கக்கூடிய பள்ளி மாணவ செல்வங்களுக்கே கால்வலி பாதவலி ஏற்படுகின்றது. அப்போ அந்த பாதவலி வராமலும் கை கால்கள் திடமாக இயங்க செய்யக்கூடிய என்னென்ன எளிமையான பயிற்சிகளோ இந்த பயிற்சிகள் மாணவ செல்வங்களுக்கு உகந்தது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது விபரீத கண்டாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறோம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆசன நிலையை எப்படி பண்ணுறான்னு பார்ப்போம். பொறுமையாக திரும்பி படுத்துக்கோம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். இது முதல் நிலை. இப்போ மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Five second normal breathing. அவசரப்படாமல் நிதானமாக பயிற்சி பண்ணுங்கள். அந்த முழுமை நிலை ஒரு வாரத்தில் வரும். மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். கைகளை நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ அடுத்த ஆசனம் தூலாங்கூல் ஆசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கால்கள் இந்த மாதிரி நீட்டிட்டாங்க, கை இந்த மாதிரி வச்சுட்டாங்க. கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு கால் ரைஸ் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை கை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, சைடில் வச்சுக்கோங்க. மெதுவாக ரெண்டு கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டு ஆசனங்கள் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் முயற்சிக்க வேண்டாம். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க, மாணவ செல்வங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுகாசனத்தில் அபான முத்திரை பண்ண போகிறாங்க. கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. நடுவிரல், மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல், மற்ற மூன்று விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாரோலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் முழுக்க பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சு போட்டுக்கோங்க. அபான முத்திரை, நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை, பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தில் மட்டும் இந்த முத்திரை பண்ணிக்கலாம். அபான முத்திரை, நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுளமுத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு நாசுலேயே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. வயதானவர்கள் இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். முத்திரைகளை மட்டும் பயிற்சி பண்ணுங்கள். உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கின்ற பொழுது பசியறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. நிறைய ஆயில் ஃபுட் எடுப்பதை நிறுத்தி கொண்டு பழ வகைகள், கீரை வகைகள் எதுனாலும் சரி உணவில் எடுத்துக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு குறைத்து கொள்ளுங்கள். நிச்சயமாக கைகள், கால்கள் நன்றாக திடமாக உறுதி பற்றி இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். மாணவ பருவத்திலேயே மாணவ செல்வங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா வளர்ந்து வருகின்ற பொழுது அவர்கள் உறுதியான உடலையும் நல்ல ஒரு கை கால்கள் திடமாக இயங்கக்கூடிய நிலையும் அவர்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.